Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து முட்டைக்கோஸ் பக்கோடா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். முட்டைக்கோஸ் பக்கோடா வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கும் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா வந்து மத்தியானம் நீங்கள் வெரைட்டி ரைஸ் பண்ணிங்கன்னா அதுக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிடும்போது. இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து முட்டைக்கோஸை வந்து க்ளீன் பண்ணி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். மேலே இருக்கிறதெல்லாம் தோல் உரிச்சிட்டு கழுவி எடுத்துக்கலாம். இப்போது முட்டைக்கோஸை வந்து ஒரு மேலே இருக்க ஒரு 2 லேயர் எடுத்ததுக்கப்புறம் நல்லாயிருக்கு பாருங்கள். இதை வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த நடுவில் இருக்கிறது வந்து கொஞ்சம் தடியாக இருக்கும். இதை மட்டும் கட் பண்ணி எடுத்துடலாம், வேஸ்ட்டில் போட்டுடலாம். பாருங்கள், இது கொஞ்சம் தடியாக இருக்கும், இது வந்து ஹார்டாக இருக்கும். இதை வேஸ்ட்டில் போட்டுடலாம். இப்போது இந்த முட்டைக்கோஸ் வந்து நீட்டாக ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ கட் பண்ணிக்கலாம். எனக்கு நீட்டாக ஷேப் வேண்டாம் அப்படின்னா வந்து நீங்கள் பொடுசாக வேணும்னாலும் கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அரை முட்டைக்கோஸ் அறுத்துருக்கேன். அடுத்ததில் வந்து நான் இன்னும் ஒரு கால் முட்டைக்கோஸ் மட்டும் எடுத்துக்கிறேன். ரொம்ப நிறையா இருக்கும், அதனால் இதை வந்து நான் வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போதைக்கு வந்து நான் முக்கால் முட்டைக்கோஸ் சேர்த்துருக்கேன். அடுத்து பெரிய வெங்காயம் வந்து நான் நல்லா ஒன்று பெருசாக எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நீங்கள் வந்து இப்படி முழுசாக அறுத்துக்கிட்டாலும் ஓகே தான், இல்லாட்டி இப்படி நடுவில் ஒரு இது போட்டு, இல்லாட்டி இப்படி அறுத்துக்கலாம். அப்படி இல்லை இந்த மாதிரி அறுக்கலாம், இந்த மாதிரி நான் முழுசாகவே அறுத்துக்கிறேன் அப்படின்னாலும் உங்களுக்கு எது சௌரியமோ அந்த மாதிரி அறுத்துக்கோங்க. இப்போது நம்ம அறுத்து வச்ச வெங்காயத்தையும் இந்த முட்டைக்கோஸ் கூடயே சேர்த்துக்கலாம். இப்போது அந்த இதுலேயே இப்போது முட்டைக்கோஸ் வெங்காயம் கட் பண்ணி போட்டோம்ல, அதுலேயே வந்து கருவேப்பிலை வந்து நான் ஒரு கைப்பிடி அளவு நல்லா பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் வந்து நான் இப்போ சேர்க்கலை, ஏன்னா வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் சேர்த்து பிசைஞ்சு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். இப்போ வந்து பச்சை மிளகாய் இருக்கட்டும் தனியாக. இப்போது அதுலேயே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ எந்த ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன்னா வந்து ஒரு பெரிய ஸ்பூன் வச்சு 2 ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன், சேர்த்துருக்கேன்.
இப்போது அதுலேயே வந்து கடலை மாவு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுலேயே வந்து அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அதுலேயே வந்து காரத்துக்கு வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து 1.5 ஸ்பூன் தான் சேர்க்குறேன். ஏன்னா வந்து நம்ம பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கோம். அதுலேயே வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் எடுத்திங்கன்னா வந்து நான் இப்போ டப்பா அளவு அப்படியே இது பண்ணுறேன். உங்களுக்கு அளவு தரலைன்னா வந்து ஒரு சின்ன ஸ்பூன் எடுத்து அந்த ஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் வந்து நல்லா பிசைஞ்சு விடுங்க. இப்போது இதெல்லாம் நல்லா பிசைஞ்சு விட்டேன். கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்குது. அதனால் வந்து தண்ணியை வந்து இந்த மாதிரி கையில் ஊற்றி இந்த மாதிரி தெளித்து விடுங்க. ரொம்ப தண்ணியாகிடக்கூடாது. தெளித்து விட்டு திரும்பவும் பிசைஞ்சு விடுங்க. அப்படியே வந்து நான் அப்பயே சொல்ல மாட்டேன், இதில் வந்து ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. நான் இந்த ஸ்பூன் வச்சு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சப்போஸ் உங்கள்கிட்ட கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் வந்து மைதா மாவு வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இன்னமும் இது கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்குது. இதே மாதிரி தண்ணியை தெளித்து விடுங்க. இதில் வந்து நான் கலர் பவுட்ரு எதுவும் சேர்க்கலை, நம்ம வீட்டில் செய்கிறதுனால. உங்களுக்கு வந்து கலராக வேணும் அப்படின்னா வந்து லைட்டாக வந்து கலர் பவுட்ரு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணியை தெளித்து விட்டு தெளித்து விட்டு பிசைங்க. ரொம்ப தண்ணியாகிடக்கூடாது, போடுற பதத்துக்கு இருக்கணும். இப்போது இது வந்து நல்லா ஓரளவு போடுற பதத்துக்கு வந்துருச்சு. இதில் வந்து லாஸ்ட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து பிசைஞ்சு விடலாம். நான் கடலை மாவு அரிசி மாவுலாம் வந்து இந்த சின்ன பவுலில் வந்து ஒரு கப்பு வந்து கடலை மாவும் ஒரு கப்பு அரிசி மாவும் ரெண்டுமே சம அளவாக சேர்த்துருக்கேன். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சாச்சு. இது வந்து எப்படி போடுற பதம் பார்க்குறது அப்படின்னா வந்து இப்படி எடுத்து இப்படி சுருட்டினிங்கன்னா வந்து இப்போ வடை பதத்துக்கு இப்படி சுருட்டினா நிற்குது பாருங்கள். இந்த மாதிரி பதம் வந்துருச்சுன்னா வந்து இப்போ நம்ம எண்ணெயில் போடுற பதம் வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து எண்ணெய் பாத்திரத்தை வச்சுட்டு நம்ம போட்டு எடுக்கலாம் பக்கோடாவை. இப்போது ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு நம்ம இப்போ போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி பக்கோடா போடுற மாதிரி இப்படி உதிர்த்து விடுங்க. இப்போது இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகி நல்லா கிறிஸ்பி ஆகிடுச்சு. இப்போது ஒரு செட்டை எடுத்துடலாம். இப்போது குழந்தைங்களுக்கே வந்து இன்னொரு செட்டு போட்டு எடுத்துக்கலாம். இப்போது குழந்தைங்களுக்கு போட்டு எடுத்தாச்சு. இதில் வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம் மீதி இருக்கிறதுல. இப்போது பச்சை மிளகாய் சேர்த்ததுக்கப்புறம் போட்டு எடுத்துக்கலாம். இப்போது நம்மளோட கிறிஸ்பியான முட்டைக்கோஸ் பக்கோடா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நான் சாப்பிட்டு பார்த்தேன், அவ்வளோ மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். நான் பாருங்கள் சவுண்டு கேட்குது பாருங்கள், உடையிற சவுண்டு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது முட்டைக்கோஸ் மாதிரியே தெரில, ஆனியன் சாப்பிட்ற மாதிரியும் இருக்குது. ஆனியனும் போட்டிருக்கோம் நம்ம ஒரு வெங்காயம் முட்டைக்கோஸ் முக்கால் முட்டைக்கோஸ் சேர்த்தேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.